நம்ம சின்ன வயசுல ஞாபகம் இருக்கா? காத்துல மிதந்து வர அந்த நறுமணம், பனித்துளிகளை நினைச்ச அந்த பயிர்கள்,
நம் நேசம்,
அந்த சுவையான தண்ணி, அந்த நிலத்தோட தூய்மை, அந்த வளமான மண்ணும் அந்த நிலத்தோட தூய்மையும் இந்த காலத்துல எங்கடா இருக்கு?
ஏய் ஆமாண்டா, நீ மண்ணுன்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வருது. நம்ம சின்ன வயசுல உனக்கே தெரியாம மண் வளத்தை மேம்படுத்தக்கூடிய மண்புழுக்களை நாசமாக்க போனேன். அன்னைக்கு நான் அதை தடுத்தேன், ஞாபகம் இருக்கா?
ஆமாண்டா, அப்ப அந்த வயசுல அதுங்க செஞ்ச நன்மை எனக்கு ஒண்ணும் புரியல. இப்ப எவ்வளவோ மருந்துகளை பயன்படுத்தினாலும் மண் வளம் இல்லாம என் விளைச்சலே குறைஞ்சு போச்சு.
என்னோட பயிர்களும் வீணா போறதுக்கு முன்னாடி என்ன காப்பாத்துறதுக்கு எனக்குன்னு ஒரு நண்பன் வந்துட்டான்.
டேய், எனக்கு தெரியாம யார் அந்த புது நண்பன்?
சரி வா, அது யாருன்னு வந்து நீயே பாரு.
எங்கடா கூட்டிட்டு போற? எங்க இருக்கான்?
மெகா பவர், நமது Gromor mega power, Gromor mega power.
என் மண்ணை வளப்படுத்தி என் பயிர்களுக்கு அதிக விளைச்சலை தந்து என் நண்பன் மாதிரி என் கூடவே இருக்காண்டா இந்த குரோமோர் மெகா பவர்.
அடேங்கப்பா, எவ்வளவு பவரான விஷயத்த சொல்லியிருக்க. இதை இனிமே நானும் பயன்படுத்துறேன்.
ஏலேலோ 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 ஏலேலோ. நமது குரோமோரே நண்பனாயிருந்தால் விதைத்தது எல்லாம் வளமாகும்.
டேய் சீனு, ஒரு டிராக்டர் ஊக்கம் கூட விளைச்சல் வராத உனக்கு அதிக விளைச்சல் எப்படி வந்தது?
அந்த காலத்துல தூய்மையான மண்ணுல இருந்த ஊட்டச்சத்தும் நீரும் திரும்ப கிடைச்சா இது எல்லாமே சாத்தியம் தாத்தா.
ஆமாண்டா, நம்ம குரோமோர் மெகா பவரால மட்டும் தான் இதெல்லாம் பண்ண முடியும்.
நம்ம குரோமோர் மெகா பவரால மட்டும் தான் இதெல்லாம் பண்ண முடியும்.
குரோமோர் மெகா பவர், நமது
மெகா பவர், இது ஒரு நம்பிக்கையான நட்பு. நெல், பருத்தி, மக்காச்சோளம், கரும்பு, தக்காளி, மிளகாய், வேர்க்கடலை, எலுமிச்சை போன்ற பல வகையான தாவரங்களை பயிரிடும் பொழுது நிலத்தின் தரத்தை உயர்த்தி சிறந்த விளைச்சலை தருகிறது. இப்பொழுது அனைத்தும் நமது குரோமோர் சென்டரிலேயே கிடைக்கிறது.